Welcome back to English through Tamil. Good day to you all.
E verb list part 3.
ஏற்கனவே போடப்பட்ட verb list பார்க்காதவர்கள் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்க, படியுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
உபசரி அல்லது பொழுதுபோக்குவி. என்டர்டெயின், என்டர்டெயின். மகிழ்வூட்டப்படு. என்ட்ரன்ஸ், என்ட்ரன்ஸ். எதிர்வு கூறு. என்விசேஜ், என்விசேஜ். ஸ்தாபி அல்லது நிலைநாட்டு. எஸ்டபிளிஷ், எஸ்டபிளிஷ். மேலோட்டமாக மதிப்பிடு. எஸ்டிமேட், எஸ்டிமேட். மதிப்பீடு செய். இவாலுவேட், இவாலுவேட். தேர்வு செய் அல்லது பரீட்சை செய். எக்ஸாமின், எக்ஸாமின். சிறந்து விளங்கு. எக்ஸல், எக்ஸல். பரிமாற்றம் செய். எக்ஸ்சேஞ்ச், எக்ஸ்சேஞ்ச். காட்சிப்படுத்து. எக்ஸிபிட், எக்ஸிபிட்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் கமெண்ட். மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி மிகுதி வினைச்சொற்களையும் பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.